ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த ஜெப நேரத்திற்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
Amen.
கடந்த நாட்களில் இருந்து 21 நாட்கள் தேவ சமூகத்தில் நாம் குடும்பமாக இணைந்து ஜெபிக்கும்படி கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த நிறைவு நாளிலே நாம் வந்திருக்கிறோம்.
Amen.
நம்முடைய தேவன் யார் தெரியுமா? ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர்.
Amen.
ஒவ்வொரு நாளும் நம்முடைய வீட்டிலே நம்முடைய குடும்பத்தோடு இணைந்து ஜெபித்த ஜெபங்கள் அது வீணாய் போகாது. அதற்கு நிச்சயமாக பதில் உண்டு.
Amen.
சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார்.
Yes.
தேவ சமூகத்தில் விட்ட கண்ணீர், தேவ சமூகத்தில் நாம் ஜெபித்த ஜெபங்கள், அது எல்லாவற்றுக்கும் கர்த்தர் நல்ல பதிலை, நல்ல முடிவை உங்களுக்கு ஆண்டவர் கொண்டு வருவார்.
Amen.
எதிர்பாருங்கள். இன்றைக்கு நாம் தேவனுக்கு நன்றி சொல்லி இந்த 21 நாட்களும் நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய இல்லங்களிலே இவ்விதமாக ஜெபிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு ஒரு கிருபை அளித்தாரே, அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்த போகிறோம்.
Amen. Amen.
ஆண்டவர் ஒரு பெரிய வெற்றியை உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இந்த ஜெபம் வெற்றியாக முடிய போகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியின் நாள்.
Yes.
இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஜெயத்தின் நாள்.
Amen.
இனி நீ அழ வேண்டாம், இனி நீ வருத்தப்பட வேண்டாம், இனி நீ சோர்ந்து போக வேண்டாம், இனி நீ தத்தளிக்க வேண்டாம்.
Amen.
எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாய் வந்திருக்கிறது. ஆண்டவர் அதை செய்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். அவர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்கிறவர்.
Amen. Hallelujah.
ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர்.
Amen. Yes. Amen.
Thank you. இன்றைக்கு நம்ம எல்லாரும் இணைந்து கரங்களை தட்டி சில நிமிடங்கள் பாட போகிறோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஆராதிக்க போகிறோம். எல்லாரும் கரங்களை தட்டி சேர்ந்து பாடுவோம். ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர், சேரக்கூடாத ஒளியில் இருப்பவர், ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர், சேரக்கூடாத ஒளியில் இருப்பவர், உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர், உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர், உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். எஸ், நீர் மூச்சு விட்டா கடலே பிளந்து நிற்கும். நீர் சொல்லும் போது பிளந்த கடல் ஒன்று சேரும். நீர் மூச்சு விட்டா கடலே நிற்கும். நீர் சொல்லும் போது பிளந்த கடல் ஒன்று சேரும். உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர். உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர். உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். காற்றை அனுப்பி காடை கொடுப்பி கல்லை பிளந்து குடிக்க தண்ணீர் தருவீர். ஹல்லேலூயா. காற்றை அனுப்பி காடை கொடுப்பி கல்லை பிளந்து குடிக்க தண்ணி தருவீ. காற்றை அனுப்பி காடை கொடுப்பி கல்லை பிளந்து தண்ணி தருவீ. உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவா. உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். ஓ உதவி தேவையில்லை, ஏ பெரியவா. உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். ஒரு வார்த்தை சொன்னால் எல்லாமே மாறி போகுமா? எஸ், பாடுவோமா? ஒரு வார்த்தை சொன்னா எல்லாமே மாறி போகும். என் நெருக்கமெல்லாம் தூரம் ஓடி போகும். ஒரு வார்த்தை சொன்னா எல்லாமே மாறி போகும். என் நெருக்கமெல்லாம் தூரம் ஓடி போகும். உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவா. உம் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். ஓ, உதவி தேவையில்லை, நீ பெரியவா, உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர், சேரக்கூடாத ஒளியில் இருப்பவர். ஓ, ஒருவராய் பெரிய அதிசயம் செய்பவர், சேரக்கூடாத ஒளியில் இருப்பவர். உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவர். உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். உமக்கு உதவி தேவையில்லை, நீரே பெரியவா, உம் கரத்தின் வல்லமை எல்லாம் செய்து முடிக்கும். தேவனுடைய கரம் நமக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறது.
Amen. Yes.
கர்த்தருடைய கரம் உங்களுக்காக செய்ய போகிறது.
Hallelujah. Amen.
தேவ சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபித்தீர்கள் அல்லவா? கர்த்தருடைய கரம் உங்களுக்காக நன்மை செய்ய காத்திருக்கிறது.
Amen. Amen. Yes.
தேவன் ஒரு வார்த்தை சொன்னால் போதுமா?
Thank you, Lord.
இந்த உலகத்திலே மாற்ற முடியாதவைகள் மாற ஆரம்பித்து விடும்.
Amen. Amen. Amen.
ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னால் நடக்காதது நடக்க ஆரம்பித்து விடும்.
Yes, Lord. Yes, Lord. Amen. Amen.
ஆண்டவர் செய்வார் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்?
Amen. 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 ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இன்றைக்கு ஆண்டவருக்கு மகிமை செலுத்த போகிறோம்.
Praise God. Hallelujah. Hallelujah.
முழு இருதயத்தோட, முழு பலத்தோட ஆண்டவரே, எங்கள் ஜெபங்கள் கேட்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம்.
Hallelujah. Amen. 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 இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆமென். உனக்கு சந்தோஷம், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக போகிறது.
ஆமென். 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 மகிழ்ச்சியும் உண்டாகும். ஆமென்.
உன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார்.
Yes. Thank you, Lord.
உங்கள் விண்ணப்பங்கள் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது.
Amen.
அதை ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார்.
இயேசுவே. ஆமென். Amen. Yes, Lord.
ஹalleluya.
Yes, Lord.
அவரால் செய்ய முடியாதது எதுவுமே இல்லையா.
இல்லப்பா.
சகலத்தையும் அவர் செய்து முடிக்க ஆமை உண்மையுள்ளவராயிருக்கிறார்.
ஆமென். Thank you, Lord.
தேவ சமூகத்தில் அப்படியே கண்களை மூடி ஆண்டவருடைய பிரசன்னத்தோடு ஆமென் ஆமென் தேவ வல்லமையை உணர்ந்த வண்ணமாக ஆண்டவருடைய சமூகத்தில் கர்த்தரை நோக்கி பார்க்க போகிறோம்.
Thank you, Jesus. Amen. Yes. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென். ஆண்டவரே, நீங்க போதப்பா எங்களுக்கு. இந்த உலகத்துல நீங்க எங்களுக்கு போத ஆண்டவரே.
இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்மை நம்பி இருக்கிறோம் அப்பா, உம்மை நம்பி இருக்கிறோம், உம்மை நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே.
மைனர் அப்படியே கண்களை மூடி, O thank you minor.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you, Lord. Thank you, Lord. நீர் நல்லவர் இயேசுவே, நீர் நல்லவர் அப்பா, நீர் நல்லவர் இயேசுவே.
இயேசுயா
Amen, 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 amen. Thank you,
ஏசையா.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
அப்படியே ஆண்டவருக்கு நன்றி செலுத்த போகிறோம். கர்த்தருடைய பிரசன்னம்
இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா.
ஆமென், ஆமென்.
நீங்க போதும்.
Yes, thank you Lord.
எத்தனை பேர் சொல்ல முடியும்? உலகத்தில் எத்தனையோ விஷயத்தை போதும்னு நினைச்சோம், அதெல்லாம் நம்மளை ஏமாத்திட்டு, அதெல்லாம் நம்மளை கைவிட்டது. ஆனா இயேசுவை பார்த்து நீங்க போதும்னு சொல்லி பாருங்க, எத்தனை இடர்கள் வந்தாலும் அவைகள் விடுதலை தருவார், புது பலனை தருவார், நமக்காக யாவையும் செய்வார்.
Amen. Yes. Amen. Amen. Amen.
ஏசையா நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. எத்தனை இன்பமே உந்தன் சமூகமே, ஓ எத்தனை இன்பமே உந்தன் சமூகமே, உள்ளமும் உடலுமே உமக்கா ஏங்குதே, என் உள்ளமும் உடலுமே ஏசையா உமக்கா ஏங்குதே. கைகளை உயர்த்தி எங்களோடு சேர்ந்து நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. புதுபலன் தருகிறீர், புது எண்ணெய் பொழிகிறீர் இயேசுவே. கனி தரும் மரங்களாய் செழித்தோங்க செய்கிறீர். எஸ், புது பலன் தருகிறீர், புது எண்ணெய் பொழிகிறீர், புது பலன் தருகிறீர், புது எண்ணெய் பொழிகிறீ. கனி தரும், ஓ கனி தரும் மரங்களா செழித்தோங்க செய்கிறீ. ஆஹா, கனி தரும் மரங்களா செழித்தோங்க செய்கிறீ. நீங்க போதும், நீங்க போதும் ஏச. நன்றி. அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம். ஏசையா நீங்க போதப்பா சப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீரே போதும், நீரே போதும் என் வாழ்விலே. உம்மையன்றி, உம்மையன்றி யாரும் இல்லை. நீங்க போதும், நீரே போதும், நீரே போதும் என் வாழ்விலே. உம்மை அன்றி யாரும் இல்லை. உந்தன் சமூகம் எனக்கு ஆனந்தமே, உந்தன் பாதத்தை என்று முத்தம் செய்வே. உந்தன் சமூகம் எனக்கு ஆனந்தமே, உந்தன். அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம். நீரே போதுமே, நீரே போதும், நீரே போதும் என் வாழ்விலே. உம்மை அன்றி யாரும் இல்லை ஏசையா, நீரே போதும். Thank you Lord. என் வாழ்விலே உம்மையன்றி, உம்மையன்றி யாரும் இல்லை. சொந்தமென்று சொல்லிக் கொள்ள உம்மை விட யாரும் இல்ல. எமிலா சொத்து என்று அள்ளி கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. இயேசுவே இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே, எல்லாம் இயேசுவே, இயேசையா, இயேசுவே, இயேசுவே, எல்லாம் இயேசுவே. நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா?
ஆமென்.
எவ்வளவு அருமையாய் நம்மை நடத்துகிறார் தெரியுமா?
ஆமென்.
இந்த வருஷத்தின் இறுதி நாட்களிலும் மிக அற்புதமாக நம்மை நடத்தி தேவ சமூகத்தில் ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார்.
ஆமென். Thank you, Lord. நன்றி ஏசப்பா, நன்றி இயேசுவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எங்களோடு நீங்கள் அநேகர் ஜெபத்தில் இணைந்து கொண்டீர்கள்.
ஆமென்.
ஒவ்வொரு நாளும் ஜெபித்தீர்கள்.
ஏசப்பா.
நிச்சயமாய் ஜெபித்தவர்களுக்கு ஆண்டவர் பலனை கொடுப்பார்.
எஸ்.
அதன் ஆசீர்வாதங்களை நீங்கள் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள்.
ஆமென்.
கர்த்தர் நல்லவர்.
எஸ்.
நாம் ஒவ்வொரு நாளும் அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகத்தில் இருந்து வேத பகுதியை வாசித்து இந்த 21 நாட்களும் நாம் ஜெபித்திருக்கிறோம், தியானித்திருக்கிறோம். ஆவியானவரின் காலங்கள் என்கிற அந்த தலைப்பிலே பரிசுத்த ஆவியானவர் தேசத்திலே, குடும்பங்களுக்குள்ளே, தனிப்பட்ட நபர்களுக்குள்ளே என்ன விதமான காரியங்களை எல்லாம் ஆண்டவர் செய்தார் என்று தேசத்திற்காக ஜெபித்தோம், சபைகளுக்காக ஜெபித்தோம், ஊழியங்களுக்காக ஜெபித்தோம், ஊழியர்களுக்காக ஜெபித்தோம், நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் ஜெபித்தோம், நம்முடைய தேவைகளுக்காக நாம் ஜெபித்தோம்.
ஆமென்.
அநேக காரியங்கள் தேவ சமூகத்தில் வைக்கப்பட்டிருந்தது.
எஸ்.
ஒவ்வொரு காரியத்திற்கும் ஆண்டவர் பதில் கொடுப்பார். நிச்சயமாய் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நமக்கு ஆண்டவர் தந்தருளுவார்.
ஆமென்.
இந்த ஜெபத்தினுடைய நிறைவு நாளிலும் அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகத்திலிருந்து ஒரு பகுதியை வாசித்து தொடர்ந்து நாம் ஜெபிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. வாசிக்கலாம்.
அப்போஸ்தலர் 28வது அதிகாரம் அதன் 3வது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன்.
ஆமென்.
பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்விக்கொண்டது. விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகி அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலை பாதகன், இதற்கு சந்தேகமே இல்லை, இவன் சமுத்திரத்திற்கு தப்பி வந்தும் பழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள்.
Jesus. Amen.
அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான்.
Amen. Praise the Lord.
அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டு வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
இந்த வேத பகுதியிலே நம்ம வாசிக்கும் பொழுது பாருங்கள், அப்போஸ்தலனாகிய பவுல் அவரோடு கூட சேர்ந்த ஜனங்கள் 27ஆம் அதிகாரத்திலே அவர்கள் தப்பி கரை சேர்ந்தார்கள் என்று நாம் படித்தோம்.
ஆமென்.
அதற்கு பின்பு அந்த 28ஆம் அதிகாரம் துவக்கத்தில் படிக்கும் பொழுது அவர்கள் மெலித்தா என்கிற ஒரு தீவுக்கு வந்தார்கள் என்று படிக்கிறோம்.
ஆமென்.
அநேக நாட்களாக அந்த குழப்பத்திலே, அந்த பனியிலே, அந்த குளிருக்குள்ள, மழைக்குள்ள அவர்கள் அநேக நாட்களாக தத்தளித்து பிழைத்தால் போதும் என்று சொல்லி நினைத்து அவர்கள் கரை ஒதுங்குகிறார்கள் மெலித்தா என்கிற அந்த தீவிலே. அந்த தீவுக்கு வந்த உடனே இந்த ஜனங்களை பார்த்து இவர்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க அவர்கள் மேல் அன்பு பாராட்டினார்கள், அன்பு செலுத்தினார்கள் என்று படிக்கிறோம். பிரியமானவர்களே, இப்பொழுது என்ன நடக்கிறது? அந்த குளிருக்குள்ளே, அந்த பனிக்குள்ளே, அந்த காற்றுக்குள்ளே அநேக நாட்கள் இருந்ததுனால எல்லாரும் விரைத்து போய் வந்திருக்கிறபடினாலே அனல் மூட்ட வேண்டும் என்று சொல்லி கொஞ்சம் விறகுகளை எல்லாம் எடுத்து அனல் மூட்டுவதற்காக அவர்கள் ஒரு காரியம் செய்கிறார்கள். அப்படி பாருங்கள், செய்யப்படுகிற நேரத்திலே அந்த அனல் மூட்டி விறகுகளை எடுத்து போட்டு அனல் மூட்டும் பொழுது அங்கே இருந்து ஒரு விஷ பாம்பு தேவ மனிதனுடைய கரத்தை கவ்விக்கொண்டது, கடித்து விட்டது என்று எழுதியிருக்கிறது. பாருங்கள், முதல்ல படிக்கிறோம், அவர்கள் அவர்கள் மேல் அன்பு செலுத்தினார்கள் என்று எழுதியிருக்கிறார். அதற்கு பின்பு நம்ம படிக்கிறோம், அப்படியே அன்பு செலுத்தின ஜனங்கள் திருப்பி விட்டார்கள். எப்படி தெரியுமா? இவன் யார் என்று தெரியவில்லை, இவன் மனுஷ கொலை பாதகன், இவன் என்ன பாவம் செய்து இங்கே வந்து சேர்ந்தானோ, இந்த விஷப்பாம்பு இவனை கவ்வி கொண்டதே, இவனை கடித்து விட்டதே என்று அப்படியே திரும்பி விட்டார்கள். கவனிங்கள், உலகத்தினுடைய அன்பு இப்படிதான் இருக்கும். அன்பு செலுத்தினார்கள், கொஞ்ச நேரத்திற்குள்ளே எதிரானவர்களாய் மாறிவிட்டார்கள். இன்னைக்கு உலகத்துல நம்மளை நேசிக்கிறவங்க திடீர்னு நமக்கு எதிராக மாறிடுறாங்க. நம்மளை நேசிக்கிறவங்க நம்ம நினைக்கிறோம், இவங்க கடந்த வாரத்தில் என்ன அன்பு வைத்தார்கள், என்ன அன்பு செலுத்தினார்கள், இவர்கள் எல்லாரும் நமக்கு எதிராய் மாறிவிட்டார்களே. பரவாயில்லை, அங்கு ஒரு கிரியை நடக்கிறது பாருங்கள். அருமையானவர்களே, அந்த விஷப்பாம்பு அவர்களை கவ்விக்கொண்டது. இவர்கள் எல்லாரும் ஆச்சரியமாய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, இவன் செத்து போவான், இவனுக்கு என்ன நடக்கும் என்று தெரியவில்லையே என்று எல்லாரும் கவனமாய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவன் அதை உதறி போட்டான், அவனுக்கு ஒரு சேதமும் வரவில்லை.
ஆமென்.
இப்போ அவங்க சொல்றாங்க, இவன் மனுஷ கொலைபாதகன் அல்ல, இவனை பார்த்தா உண்மையிலே தேவன் என்று தெரிகிறது என்று சொல்கிறார்கள்.
ஆமென்.
மூன்று சம்பவம் நடக்குது. அன்பு செலுத்துகிறார்கள், அவர்களுக்கு எதிராய் மாறுகிறார்கள். இப்பொழுது வேதம் சொல்லுகிறது, இவன் தேவனுடைய மனிதன் என்பதை அறிகிறார்கள்.
ஆமென்.
இன்றைக்கு ஒன்றை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
எஸ்.
உலகத்துல எத்தனை சூழ்நிலைகள் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி வந்தாலும் நமக்கு ஒரு சேதமும் வராது, நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு சேதமும் வராது.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆனால் ஒன்றே ஒன்று சத்துருக்கள் அறிந்து கொள்வார்கள், நீங்கள் யார் என்பதை அறிந்து கொள்வார்கள்.
ஆமென்.
இந்த ஜெபத்துல ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், இவ்வளவு நாள் அற்பமா எண்ணப்பட்டிருக்கலாம், உங்களை வித்தியாசமா பேசி இருக்கலாம், நீங்க யாருன்னு தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு உலகம் உங்களை கண்டுகொள்ள போகிறது. நீ தேவனுடைய மனிதன், நீ தேவனுடைய பிள்ளை என்பதை உங்களுக்கு நடக்கிற சில அதிசயங்களை பார்த்து, உங்களுக்கு நடக்கிற சில காரியங்களை பார்த்து நீ தேவனுடைய பிள்ளை என்கிற சாட்சி உனக்கு வரப்போகிறது.
Amen. Hallelujah. Amen. Amen. Amen.
உலகம் உன்னை அற்பமா நினைச்சது அல்லவா? உலகம் உங்களை பரியாசமா பேசினதல்லவா? அவர்களுடைய கண்களுக்கு முன்பதாக அவர்களே சொல்ல போகிறார்கள். ஏனென்றால் உங்களுக்கு உங்கள் ஜெபத்திற்கு பதில் வந்து தேவன் உங்களுக்கு செய்கிற நன்மைகளை பார்த்து சொல்ல போகிறார்கள்.
Praise Lord. Yes.
நீ தேவனுடைய மனுஷன், நீ தேவனுடைய பிள்ளை, உன் கூட கர்த்தர் இருக்கிறார்.
Amen. Amen. Yes.
எப்பா உன்னை நாங்க சாதாரணமான ஆளு நினைச்சுக்கிட்டோம், ஆனா உன் கூட கர்த்தர் இருக்கிறார். இந்த விஷப்பாம்பு கடித்து பிழைத்தவன் ஒருவனும் கிடையாது. எவ்வளவு ஈஸியா தூக்கி உதறி போட்டுட்டப்பா, உனக்கு ஒரு சேதமும் வரலையே அப்படின்னா நீ சாதாரணமான மனிதன் அல்ல, நீ தேவனுடைய மனுஷன்.
Amen. Yes. Amen.
உலகம் உங்களை பற்றி சாட்சி சொல்ல போகிறது. உங்களுக்கு நடக்கிற மகிமையான காரியத்தை பார்த்து இந்த உலகம் சொல்ல போகிறது, நீ தேவனுடைய பிள்ளை.
Amen. Amen.
ஈசாக்கு நாட்கள் விதைத்தான், கர்த்தர் ஆசீர்வதித்தார், பெருக பண்ணினார், அவன் விருத்தி அடைந்தான், சத்துருக்கள் எழும்பினார்கள், அவன் துறவுகளை தோண்டினான், மூடி போட்டார்கள், மறுபடியும் தோண்டினான், மூடி போட்டார்கள், விடவே இல்லை, மறுபடியும் தோண்டுகிறான். சத்துருக்கள் ஒன்றை அறிந்து கொண்டார்கள், இனிமேல் இந்த ஈசாக்குக்கு விரோதமாய் செயல்பட முடியாது, ஏனென்றால் அவருடைய தேவன் அவனோடு இருக்கிறார்.
Amen. இருக்கிறார். ஆமென்.
கர்த்தர் அவனோட இருக்கிறதுனால எத்தனை காரியங்கள் இவனுக்கு விரோதமா செஞ்சாலும் அவனுக்கு வாய்க்காது, நமக்கு தான் நஷ்டம் அப்படிங்கிறத அவர்கள் கண்டுகொண்டார்கள்.
Amen.
உங்களோடு இருக்கிற ஆண்டவர் யார் என்பதை இந்த உலகம் பார்க்க போகிறது. உன் பிரயாசம் வீணாய் போகாது பிரதர், உங்க பிரயாசம் வீணாய் போகாது சிஸ்டர்.
Amen. Amen. Amen.
நிச்சயமாய் சொல்கிற, அதற்கு பதில் வரப்போகிறது, அதற்கு நன்மை வரப்போகிறது.
Yes. பலன் உண்டு. வரும்.
நீ போராடின காரியத்திற்கு ஜெயம் வரப்போகிறது.
ஆமென். ஆமென்.
இனி நீ தத்தளிக்க மாட்டாய், இனி தவித்து நிற்க மாட்டாய்.
ஆமென். எஸ்.
ஆமேன். உன்னை பார்க்கிறவர்கள் உனக்குள் நடக்கிற அதிசயத்தை தான் பார்ப்பார்களே தவிர உனக்கு உண்டாகிற சேதத்தை அவர்கள் பார்க்க மாட்டார்கள்.
ஆமென்.
ஏனென்றால் உனக்கு ஒரு சேதமும் வருவதில்லை, வருவதில்லை.
ஆமென். ஆமென். ஆமென்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் கூடவே இருக்கிறார். நீங்க மகிமையை பார்க்க போறீங்க, பயங்கரமான கிரியைகளை பார்க்க போறீங்க.
ஆமென். ஆமென். எஸ்.
இந்த ஜெபத்தை இதோடு நிறுத்திடாதீங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க.
ஆமென்.
தேவ சமூகத்தில் தேவனுடைய பிள்ளைகளே, அதிசயங்களும் அற்புதங்களும் பெற்றுக்கொள்கிற நாட்களில் வந்துவிட்டோம்.
Amen.
நன்மை நடக்கிற நாட்களில் வந்துவிட்டோம்.
Glory to God. Yes.
பதில் கிடைக்கிற நாட்களில் வந்துவிட்டோம்.
Hallelujah.
அதிசயங்கள் நடக்கிற நாட்களில் வந்துவிட்டோம்.
Amen.
ஹல்லேலூயா. இல்லாததை இருக்கிறதாய் மாற்றுகிற தேவன், ஒன்றுமில்லாததிலிருந்து ஒன்றை உருவாக்குகிற கர்த்தர், நம்ம ஆராதிக்கிற தேவன்.
Amen. Yes. Amen.
நம்ம ஆராதிக்கிற தேவன்.
ஆமென், ஆமென்.
நீங்க செய்ய முடியல தான், உங்க சுய முயற்சி எல்லாம் வீணா போயிட்டு தான், உங்களுடைய காரியம் தோற்று போயிட்டு தான், நீங்க செய்ய முடியாது. ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் செய்து முடிப்பார், செய்து முடிப்பார். ஆமென். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும் என்று எழுதியிருக்கிறது.
ஆமென்.
வெற்றி உண்டாக போகிறது. நிச்சயமாய் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. உங்க சாம்பல் சிங்காரமாய் மாறும், உன் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
கர்த்தர் அதை நிச்சயமாய் நிறைவேற்ற போகிறார். கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம் என்று கொஞ்ச நேரம் வாயை திறந்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தலாமா?
ஆமென், ஆமென், ஆமென்.
நன்றி செலுத்தலாமா?
Hallelujah, hallelujah.
ஆண்டவருக்கு மகிமை செலுத்தலாமா?
Yes Lord, yes Lord.
எங்கள் ஜெபம் கேட்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம்.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருக்க கிருபை தந்ததற்காய் ஸ்தோத்திரம்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
ஆவியானவர் இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன். கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், பயப்படாதே.
ஹalleluya, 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 ஹalleluya.
நீ யார் என்பதை இந்த உலகம் அறியும்படி, சமுதாயம் அறியும்படி, ஜனங்கள் அறியும்படி அற்புதமான காரியங்கள் நடக்கப் போகிறது.
ஓ ரபா ரபா ஷகரபா கபரபா லபா ஷதுரா. ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தில் நடக்கப் போகிறது. நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள், பெற்றுக்கொள்ள போகிறீர்கள்.
இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென்.
நிறைவு வரப்போகிறது. இனி உனக்கு குறைவு இருக்காது.
இல்லை.
இனி உனக்கு குறைவு இல்லை.
ஆமென்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் எல்லாம் நிறைவாக போகிறது.
எல்லாம் நிறைவாய் மாறும்.
உன்னை விசாரிக்கும் பொழுது உனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்ல போகிறார்கள்.
ஆமென், ஆமென். ஓ ரபா பாபா ஷந்தரா மாமாரா ஷியரபா.
குறைவுகளை மாற்றிவிட்டார், நிறைவு வந்துவிட்டது இயேசுவின் நாமத்தினாலே.
எஸ். ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே.
கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அந்த வெற்றிக்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா.
ஆண்டவர் கொடுக்கிற ஜெயத்துக்காய் ஸ்தோத்திரம்.
எஸ் லார்ட்.
தேவன் கொடுக்கிற ஜெயத்துக்காய் ஸ்தோத்திரம்.
நன்றி இயேசுவே.
உம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் கூடி ஜெபிக்க உதவி செய்தீரே, குடும்பமாய் ஜெபிக்க உதவி செய்தீரே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இவ ஜெபித்த ஜெபமெல்லாம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மைக்கேதுவாய் நடக்க போகிறது.
மாறும், நன்மையாய் மாறும்.
ஆமென். தீமையாய் நடந்த சில காரியம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையாய் நடக்க போகிறது.
இயேசுவின் நாமத்தினாலே நன்மையாய் முடியும், நன்மையாய் முடியும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன்.
இயேசுவின் நாமத்தினாலே.
ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஜெபித்த ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறேன்.
ஹalleluya.
விடுதலை எடுத்து அனுப்புகிறேன்.
ஆசீர்வதியும் அப்பா. ஆமென்.
நன்மை உண்டாக ஜெபிக்கிறேன்.
உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில்.
மாற்றங்கள் உண்டாக ஜெபிக்கிறேன்.
Yes, in the name of Jesus.
வீடுகளுக்குள் ஒரு திருப்பம் உண்டாகிறது.
ஆமென்.
வீடுகளுக்குள் வல்லமை வெளிப்படுகிறது.
இறங்குவதாக, நடப்பதாக இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில்.
சரீரங்களுக்குள் அற்புதம் நடக்கிறது. விழுந்து போன பொருளாதாரம் மறுபடியும் எழும்பி கட்டப்பட போகிறது.
எஸ்.
எது எதெல்லாம் நடக்க வேண்டும் என்று ஜெபித்தார்களோ அற்புதமாய் நடக்க போகிறது.
ஆமென், ஆமென். இயேசுவின் நாமத்தில் நடப்பதாக ராஜா.
கர்த்தர் செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மகிமைப்படட்டும் அப்பா.
உங்க நாமம் மகிமைப்படட்டும். 21 நாட்களும் உம்முடைய சமூகத்தில் இந்த நேரத்தை முக்கியப்படுத்தி காத்திருந்தார்களே, ஜெபித்தார்களே, உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருப்பார்களாக, சுகித்திருப்பார்களாக, நலமுடன் வாழ்வார்களாக, ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக, ஜெயம் பெற்றவர்களாய் வாழ்வார்களாக.
எஸ். ஆமென். அந்த பிள்ளைகளை ஆசீர்வதி, வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். வாழ்வார்களாக இயேசுவின் நாமத்தில். ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக இயேசுவின் நாமத்தில்.
உங்க நாமம் தொடர்ந்து மகிமைப்படட்டும் என்று வாழ்த்தி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன்.
மகிமைப்படட்டும் சாட்சி. ஆசீர்வதி.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும்.
எஸ்.
இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நாம் ஜெபித்திருக்கிறோம்.
Yes.
அற்புதங்களை கர்த்தர் செய்வார்.
Amen.
நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். 21 நாட்களும் நாம் ஜெபித்த காரியங்களை அநேக அற்புதங்கள் நடந்திருக்கிறது.
Amen. Amen. Yes.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாக நீங்கள் ஆண்டவருக்கு சாட்சியாக சொல்லுங்கள். ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.